Hello friends, welcome back to my channel. டிராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க டிராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியா வந்து கையில நிறைய கவர்ஸை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கா. அப்போ டைனிங் ஹால்ல வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆயுஷும் வரான். ஆயுஷ் வந்துட்டு தியாட்ட சொல்றான், நேத்து நான் உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷா நடந்துட்டேன், அதனால என்னை மன்னிச்சிருங்க, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியாவும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையில நிறைய கவர் வச்சிருந்தால அதை வந்து ஆயுஷ்ட கொடுத்து, இதை எல்லாருக்கும் கொடுத்துருங்க, இது எல்லாரோட இந்த மாசம் செலவுக்கான பணம் இருக்கு இதுல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுக்க சொல்றான். உடனே ஆயுஷ் அதை வாங்கிட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்கான். அப்புறம் அத்தைக்காரிக்கும் கொடுத்துட்டு இன்னொரு கவரும் கொடுக்குறான். இது வந்து இந்த மாசத்துக்கான வீட்டு செலவுக்கான பணம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கவரும் கொடுக்குறான். உடனே அத்தைக்காரி சொல்றா, ஆயுஷ் இந்த கவரை வந்து தியாட்ட கொடுத்துரு, ஏன்னா இனி வர பதினஞ்சு நாளும் தியா தான் வீட்டு பொறுப்பை எல்லாத்தையும் பாத்துக்க போறா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே இதை கேட்டுட்டு எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆயிருது. உடனே அத்தைக்காரியோட தங்கச்சி சொல்றா, இவ எப்படி இதெல்லாம் மேனேஜ் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துக்கு ரதன் சிங் வந்துட்டு சொல்றான், ஆஹ் இல்ல தியா வந்து எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டா பாத்துப்பா, அத்தைக்காரி வந்து டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதனால பெர்ஃபெக்டா பாத்துப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் கான்பிடென்டா சொல்றான். அப்ப உடனே அக்கா காரி ஒருத்தி இருக்கால சாக்ஷி, அவ கேக்குறா, அப்ப இன்னைக்கு பார்ட்டி இருக்குல்ல, அந்த பார்ட்டிக்கான அமௌண்ட் வந்து நீ எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே அதுக்கு தியா சொல்றா டூ லேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே ஆட்டிடியூடான அக்கா காரி இருக்கால, அவ கேக்குறா, டூ லேக்ஸா, டூ லேக்ஸ வச்சு ஒரு பார்ட்டியை வந்து ரெடி பண்ண முடியுமா, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி அவளை இலக்காரமா பேசுறா. உடனே அத்தைக்காரி வந்து நீ உன்னோட வேலையை பாரு, அதை அவ பாத்துக்குவா, தியா செக் எழுது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே தியா வந்து செக்ல வந்து அமௌண்ட்டை ஃபில் பண்றா. ஆனா அவளுக்கு வந்து லேக்ஸுக்கு எவ்வளவு ஜீரோ போடணும் அப்படிங்கிற மாதிரி தெரியவே இல்லை. உடனே ரதன் சிங் தான் பக்கத்துல இருந்து தியாக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்கான். அப்புறம் தியா எழுதிடுவா. அதுக்கப்புறம் செக்கையும் கொடுத்துட்டு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிருவாங்க. தியாவும் அவளோட ரூமுக்கு போயிருவா. அங்க போய் உட்காந்துட்டு கண்ணாடி முன்னாடி உட்காந்து ரொம்ப அழுதுட்டு இருப்பா. அப்போ ஒரு லிப்ஸ்டிக் எடுத்து கண்ணாடியில வந்து ஜீரோ அப்படிங்கிற மாதிரி போட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அப்போ அந்த இடத்துக்கு வந்து ரதன் சிங் வரான். வந்துட்டு தியா ஏன் நீ இப்படி சோகமா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே தியா சொல்லுவா, இல்ல ரதன் சிங், படிப்பு எவ்வளவு முக்கியங்கிறது நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுட்டேன். ஆனா எனக்கு லைஃப்ல வந்து படிப்பே வராது, ஆனா அது லைஃபுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத வந்து நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு. நான் வந்து ஒரு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஜீரோன்னு போட்டிருந்தாலும் அதுல வந்து ஒரு சேட் எமோஜி மாதிரி வரைகிறா. உடனே ரதன் சிங் வந்து லிப்ஸ்டிக் எடுத்துட்டு அவன் ஒரு ஜீரோ மாதிரி போட்டு அதுல வந்து ஹாப்பி எமோஜி வரைகிறான். வரைஞ்சிட்டு சொல்றான், தியா நம்ம எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அப்ப உடனே அந்த இடத்துக்கு அந்த சாக்ஷி அக்கா வரா. வந்துட்டு உனக்கு வந்து கிச்சன்ல இன்னைக்கு வேலை இருக்கு, உன்னை கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருவா. உடனே ரதன் சிங் சொல்லுவான், நான் உனக்கு எல்லாத்துலயும் சப்போர்ட்டா இருப்பேன் தியா, வா போலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போவான். அங்க கிச்சனுக்கு போனா அந்த ரெண்டு வேலைக்காரியும் பேசிட்டு இருப்பாங்க. ஆஹ் எப்படிதான் இவங்க இந்த டாஸ்க்கை முடிக்க போறாங்கன்னு தெரியலையே, உங்களால பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. உடனே தியா அந்த கிச்சனுக்கு வந்துடுறா. உடனே அந்த வேலைக்காரன்ட்ட கேட்க, இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே வேலைக்காரன் சொல்றான், இல்லம்மா நீங்க தான் வந்து டிசைட் பண்ணி சொல்லணும், எல்லாருக்கும் இன்னைக்கு என்ன சமைக்கணுங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே தியாவும் யோசிச்சுட்டு சில டிஷ்ஷஸ்லாம் சொல்லுவான். இந்த இதெல்லாம் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி, இந்த ஸ்வீட் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டிஷ்ஷஸ் வந்து சொல்லுவா. அப்போ அந்த இடத்துக்கு வந்து அத்தைக்காரி வருவா. வந்துட்டு சொல்லுவா, தியா எல்லா மளிகை ஜாமானும் வந்து முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள வந்து நீ எல்லாம் என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வாங்கிட்டு நீ சமையலும் செஞ்சு முடிச்சிருக்கணும். இதை நீ பண்ணல அப்படின்னா அந்த டாஸ்க்ல நீ தோத்துட்டேன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க வந்து போயிருவா. உடனே தியா வந்து வேலைக்காரன்ட்ட கேக்குறா, ஸ்டாக் லிஸ்ட் இருந்தா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே வேலைக்காரன் ஸ்டாக் லிஸ்ட்டை தேடி தேடி பார்த்துட்டு ஐயோ ஸ்டாக் லிஸ்ட் வந்து மிஸ் ஆயிருச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா வந்து அத்தைக்காரிட்ட போய் சொல்றா, ஸ்டாக் லிஸ்ட் வந்து இப்படி மிஸ் ஆயிடுச்சு, இப்ப நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே அத்தைக்காரி சொல்லுவா, ஸ்டாக்லாம் மேனேஜ் பண்றது வந்து ஹோட்டலுக்கும் உனக்கு யூஸ் ஆகும், அப்ப நீ வந்து அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பண்ணு. சப்போஸ் இப்ப ஹோட்டல்ல வந்து ஸ்டாக்லாம் தீர்ந்து போச்சு, அப்ப நீ கிளைண்ட்ட போய் இப்படி ஸ்டாக்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்னா சொல்லிட்டு இருப்ப, அதுக்கு வேற ஒரு ஐடியா யோசிச்சு தானே பண்ணுவ, அது மாதிரி நீ போய் பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறா. உடனே தியாவும் அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் தியாவும் ரதன் சிங்கும் அந்த ஸ்டாக்லாம் இருக்கும்ல அந்த ரூமுக்கு வந்து போறாங்க. போயிட்டு பாக்குறாங்க, ஐயோ இவ்வளோ திங்ஸ் இருக்கு, நம்ம இதுல எப்படி ஸ்டாக் இருக்கு இல்லைங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தியா புலம்புறா. உடனே ரதன் சிங் சொல்றான், நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன், வா தேடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் தியா சொல்றா, இதுல இருக்க ஸ்டாக்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்து முடிக்கிறதுக்கே பன்னெண்டு மணி ஆயிரும் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே ஒன்னொன்னா பாத்துட்டு இருக்கா. அப்புறம் ரதன் சிங் வந்து அவன் ரொம்ப உயரத்துல இருக்க ஒரு டப்பாவை எடுக்கிறான். எடுத்து அதை திறந்து பார்க்க போறான். அப்ப டக்குன்னு கை ஸ்லிப் ஆகி அது எல்லாமே கொட்டிருது. உடனே தியா வந்து என்ன ரதன் சிங் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. உடனே தியா சொல்லுவா, ரதன் சிங் நீ வந்து கீழே இருக்க பாக்ஸ்ல இருக்க மட்டும் பாரு, ரொம்ப ஹைட்ல இருக்கிறத பாக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் எல்லா ஸ்டாக்கையும் வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்படியே நமக்கு வந்து அந்த அத்தைக்காரி கூட ஒரு வேலைக்காரி இருப்பாள்ல, அவளைதான் காட்டுறாங்க. அவ என்ன பண்றான்னா ஒரு ஒரு ஷேடோ வருது, அந்த ஷேடோட்ட வந்து பேசிட்டு இருக்கா. அதாவது நம்ம மெயின் வில்லி இருக்கால்ல அவதான் அவ. ஆனா அவளோட ஃபேஸ் என்ன அப்படிங்கறத நமக்கு காட்டல, ஒரு ஷேடோ மட்டும்தான் வருது. அந்த ஷேடோட்ட வந்து இந்த வேலைக்காரி வந்து பேசிட்டு இருக்கா. அப்போ அந்த ஷேடோ என்ன சொல்லுது அப்படின்னா, எப்படியாவது அவங்கள வந்து இந்த போட்டியில இருந்து தோக்கணும், அதுக்கு நீ வந்து ஏதாவது பண்ணு, ரதன் சிங் வந்து நம்ம கொன்னே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வேலைக்காரியும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அந்த வேலைக்காரி வந்து அந்த ஸ்டாக் ரூமுக்கு போறா. அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு அந்த ரதன் சிங் நிப்பான்ல, அதுக்கு மேல வந்து ஷெல்ஃப்ல வந்து ஒரு அம்மிக்கல் இருக்கும். அதை வந்து எப்படியோ இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம பின்னாடி வழியா போய் அதை வந்து ரதன் சிங் மேல தள்ளி விட்டுருவா. அப்போ தியா வந்து திரும்பி பாப்பா. அப்ப அந்த கல்லு வந்து கீழே விழுறத பாத்துருவா. உடனே ரதன் சிங்கை வந்து டக்குன்னு இந்த பக்கமா இழுத்து அவ வந்து காப்பாத்திடுறா. அந்த கேப்ல அந்த வேலைக்காரி என்ன பண்றா அப்படின்னா தியாவோட போன் எடுத்துட்டு போயிடுறா. போயிட்டு லாக் எடுத்து எடுத்து பாக்குறா, எடுக்கவே முடியல. உடனே திரும்ப எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல வச்சுட்டு அவ போயிடுறா. போயிட்டு வக்கீலுக்கு கால் பண்றா. கால் பண்ணிட்டு என்ன சொல்றா அப்படின்னா, இப்படி அவங்க லாக் போட்டிருக்காங்க, என்னால எடுக்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. உடனே வக்கீல் வந்து திட்டுவான், எனக்கு ஏதாவது பண்ணி எப்படியாவது அவ எந்த லேபுக்கு வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ண அனுப்பியிருக்கா அப்படிங்கறத வந்து எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிடறான். அப்படியே இங்கே வந்து நமக்கு அந்த ரதன் சிங்கையும் தியாவையும் தான் காட்டுறாங்க.
தியா வந்து ரதன் சிங்கை போட்டு திட்டிகிட்டே இருக்கா, கவனமா இருக்க மாட்டியா, அதுக்கு தான் நான் நீங்க வர வேண்டாம்னு சொன்னேன், எதுக்கு இப்படி பண்ற, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா திட்டிடுறா. உடனே ரதன் சிங் சொல்றா, அது மேல இருந்து விழுந்தது எனக்கு எப்படி தெரியும், நான் இந்த பக்கம் திரும்பி இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தியா திட்டினதை நினைச்சு ஒரு சோகமா போய் ஒரு இடத்துல உட்காந்துடுறான். உடனே தியா வந்து ஐயோ ரொம்ப திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரி ரதன் சாரி சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கா. அப்படியே நம்ம அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவன் வந்து அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு நான் சொன்னதை அப்படியே நீ கரெக்டா பண்ணிட்ட, ஸ்டாக் லிஸ்ட் வந்து மிஸ் ஆயிட்டு நீ கரெக்டா சொல்லிட்ட அப்படிங்கிற மாதிரி பாராட்டிட்டு அவனுக்கு வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸும் கையில வந்து பணமும் கொடுத்து அனுப்பிடுறா. அப்புறம் டைமை பாக்குறா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, எப்படி இந்த தியா இதுல வந்து டாஸ்க் வந்து வின் பண்றான்னு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த வேலைக்காரிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் அப்படியே நம்ம தியாவே ரதன் சிங் தான் காட்டுறாங்க. தியா வந்து அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருவா. நம்மளால முடியாது போல, டைம் வேற முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சோகமா உட்காந்துருவா. அப்போ அந்த இடத்துக்கு வந்து அத்தைக்காரியோட தங்கச்சி வருவா. நீ இன்னும் ஸ்டாக் லிஸ்ட் வந்து முடிக்கலையா, இதுவே அத்தைக்காரங்களா இருந்தா நேரம் முடிச்சிருப்பாங்க, அவங்க அளவுக்கு உன்னால வர முடியாதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பா. இல்ல எனக்கு ஸ்டாக் லிஸ்டே கிடைக்கல, அதை வந்து வேலைக்காரங்க வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே அத்தைக்காரியோட தங்கச்சி சொல்லுவா, ஸ்டாக் லிஸ்ட் மிஸ் ஆயிருச்சா, இல்லையே இன்னைக்கு காலையில கூட நான் பார்த்தேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே ரதன் சிங் வந்துட்டு தியா இரு நான் போய் ஒரு வாட்டி எதுக்கும் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் ஓடி போவான். ஓடி போயிட்டு இந்த வேலைக்காரன் நடந்து போயிட்டு இருப்பான். உடனே ரதன் சிங் வந்து பின்னாடி இருந்துட்டு அப்படியே நில்லுங்க, இளவரசர் சொன்னா அப்படியே கையை ரெண்டையும் மேல தூக்கிட்டு அப்படியே நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் வந்து சொல்லிடுவான். உடனே ஆமா இளவரசர் சொன்னா நம்ம கேட்கணும், நான் வந்து நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனும் இப்படி ஸ்டாச்சு மாதிரி நின்றுட்டு இருப்பான். உடனே ரதன் சிங் வந்து வேலைக்காரனை வந்து ஃபுல்லா செக் பண்ணி பார்ப்பான். ஆனா ஸ்டாக் லிஸ்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. உடனே ரதன் சிங் வந்து சோகமாயிடுவான், சா தியாக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு, அந்த ஸ்டாக் லிஸ்ட் கிடைக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவனும் சோகமாயிடுறான். அப்புறம் அப்படியே அந்த வேலைக்காரியை தான் காட்டுறாங்க. வேலைக்காரி வந்து ஒரு ஃபைலை எடுத்துட்டு தியா கிட்ட போறா. தியா கிட்ட போயிட்டு சொல்றா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ராணி, எனக்கு இந்த பிரிஸ்கிரிப்ஷனை வந்து கொஞ்சம் போட்டோ எடுத்து அனுப்பி விட்டுருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே தியாவும் ஓகே அப்படிங்கிற மாதிரி மொபைல் போன் எடுத்து அதை போட்டோ எடுக்கிறதுக்காக பாஸ்வேர்டை போடுறா. அப்போ அதை பின்னாடி இருந்து அந்த வேலைக்காரி வந்து பாஸ்வேர்டை வந்து பாத்துடுறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். இனி நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.